நீங்கள் ஒரு உண்மையான சிவபக்தரா? அப்படி இருக்கும்போது இந்த வீடியோ உங்களால் தவிர்க்க முடியாது. இது உங்க ஆன்மாவை அழைக்கும். முன்னோர் காலத்தில் காலம் என்பது ஓர் உணர்வாக இல்லாதபோது, ஒளியும் இருளும் ஒன்றாக இருந்தபோது, உலகம் என்னும் ஆக்கமும் அழிவும் கூட இயலாமையில் இருந்தது. அந்த பரம்பொருள் நிலை, மௌனம், சுழற்சி, இலக்கணமற்ற நிலை. அதைதான் நாம் சிவம் என்று அழைக்கிறோம். சிவன் என்பது ஒரு உருவம் அல்ல, ஒரு உண்மை, ஒரு சக்தி, ஒரு நிலை, அந்தம் இல்லாதது. நாம் கேட்கிறோம், சிவபெருமான் எப்படி பிறந்தார்? ஆனால் அதற்கு பதில், அவர் பிறக்கவில்லை. பிரம்மா விஷ்ணுவாதம். ஒரு நாள் பிரம்மா மற்றும் விஷ்ணு யார் பெரியவர் என்றால் என்னவென்று வாதித்தனர். பிரம்மா சொன்னார், நான் படைத்தவன், ஆதலால் நான் முதன்மை. விஷ்ணு சொன்னார், நான் பாதுகாக்கிறவன், எனவே நான் உயர்ந்தவன். அவர்கள் வாதத்தில் ஈர்க்கப்பட்ட போது பூமியையும் விண்ணையும் தாங்க முடியாத அளவுக்கு ஒரு அனந்த தீ தூண் தோன்றியது. அது பாறைகள் போல் உறுதியாயிருந்தது. அதில் தலையோ அடியோ தெரியவில்லை. விஷ்ணு ஒரு பன்றி வராஹா உருவத்தில் கீழே சென்று அதன் அடியைத் தேடினார். பிரம்மா ஒரு ஹன்சம் வாத்து உருவத்தில் மேலே பறந்தார். ஆனால் யாருக்கும் அந்த தூணின் முடிவோ ஆரம்பமோ தெரியவில்லை. அதுதான் சிவலிங்கம். அந்த தூணாகவே தோன்றினார் சிவன், அதிகாரமற்றவராக, ஆனால் அனைத்தையும் நிர்வகிப்பவராக. அதியோகி, முதற் யோகி. சிவன் ஒரு மன்னராக அல்ல, ஒரு யோகியாக தோன்றினார். அதியோகி. அவர் கண்களை மூடிக்கொண்டு இந்த உலகம் எதுவும் இல்லாத போது தனக்குள்ளே ஒரு பிரபஞ்சத்தை பார்த்தார். அவர் உபதேசம் செய்தார். 7 ஷிகளுக்கு சப்த ரிஷிகள். அதுவே மனிதனுக்கான ஆன்மீக பயணத்தின் தொடக்கம். அவர் தந்த யோகம், தியானம், தர்மம் இவை அனைத்தும் பிரபஞ்ச ஒழுங்கின் அடிப்படை. பிறப்பு இல்லாத சிவன். சிவனுக்கு பிறப்பில்லை. ஏனெனில் அவர் காலத்துக்கும் மேலானவர். அவர் பிறக்கவில்லை. ஏனெனில் அவர் உயிரோடு இல்லை. ஆனால் அனைத்து உயிரிலும் இருக்கிறார். அவர் அழிப்பவர் என்றாலும் அந்த அழிப்பு என்பது பயங்கரமல்ல. அழித்த பிறகு அமைதி வரும். சிவன் மூன்றாவது கண் திறக்கும்போது அது அறிவு, ஞானம், மாயையை உடைக்கும் சக்தி. அந்த கண் திறக்கப்படும்போது இருள் எரிகிறது, ஆனால் வெளிச்சம் பிறக்கிறது. மாயையும் உண்மையும். சிவன் உருவமற்றவர். ஆனால் நாம் அவரை உருவமாக வழிபடுகிறோம். நாம் லிங்கம், நடராஜர், தாண்டவம் என்று அவரது பல வடிவங்களை வணங்குகிறோம். அவர் இருப்பது கல்லிலும் மண்ணிலும் காற்றிலும் ஒலியிலும் நம்முள்ளுள்ள சத்திலும். சிவனிடம் அடையும் போது நாம் எதனை விட்டுவிட வேண்டும்? அகம், ஆணவம், ஆசை, மாயை.
இவை இல்லாதவனே சிவனிடம் செல்வதற்கு தயாரானவன். நாம் அவனை வெளியில் தேட வேண்டியதில்லை. சிவன் நம் உள்ளத்தில் இருப்பவர். நாம் உணர வேண்டியது அந்த பரமார்த்த உண்மைதான். சிவபெருமான் பிறந்தவர் இல்லை, அவர் தோன்றவில்லை. அவர் எப்போதும் இருந்தவர், இப்போதும் இருக்கிறார், என்றும் இருப்பார். ஓம் நம சிவாய என்பது ஒரு வார்த்தை அல்ல, அது ஒரு அழைப்பு. நாம் உணரும்போது நம்முள் எழும் பிரபஞ்ச அதிர்வு. இந்த வகை ஆன்மீகமான வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். சிவனின் மற்ற ரகசிய கதைகள் வரவிருக்கின்றன. ஓம் நம சிவாய.